வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது செங்கோட்டையன் அதிமுக எங்கே போனார்னே தெரியல, எங்கே இருக்கிறாருங்கிறதும் தெரியல. அதாவது நைட்டு பன்னெண்டு மணிக்கே புறப்பட்டு போயிட்டாராம். முந்தா நாள் புறப்பட்டு கோபியிலேருந்து சென்னைக்கு வந்ததாக ஒரு தகவல். ஏன் அதெல்லாம் இல்லைங்க, அவர் கோபியிலேருந்து கோயம்புத்தூர் போயிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல். இன்னொரு தகவல், அதெல்லாம் இல்லைங்க, இந்த மாதிரி அதிமுக சம்மந்தப்பட்ட மற்றபடி எடப்பாடி கட்சி நீக்கிய ஒரு விவரம், அவர் என்ன எதிர்பார்த்தாரோ அது நடக்காத ஒரு விவரம். எடப்பாடிக்கு வந்து பத்து நாள் கெடு வச்சார், அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. இவ்வளோ பெரிய ஒரு மூத்த தலைவர், அவருக்கே மரியாதை இல்லை அப்படிங்கிறப்ப மன உளைச்சல் வரும் இல்லையா? மன அழுத்தத்தாலும் மன உளைச்சலாலும் அவர் திடீர்னு பன்னெண்டு மணிக்கு கோயம்புத்தூரில் புறப்பட்டு போயிட்டாருங்க. அங்கே ஒரு சொந்தக்காரங்க ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. அவர் உடல்நலம் சரியில்லாமல் மனநலம் சரியில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல். காரணம், அதிமுகவில் பல பிரச்சனைகள், அதை தீர்க்க வேண்டும் அப்படின்னு செங்கோட்டையனுக்கு ஒரு ஆவல். அதை எடப்பாடியிடம் சொல்லி பார்த்தாங்க. கூட்டமாக எட்டு பேர் ஒன்பது பேர் சொல்லி பார்த்தாங்க. அதில் முன்னால் நின்றது செங்கோட்டையன். முதல் பிரச்சனை அளவுக்கு முன்னால் நின்றது ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா எல்லாத்தையும் விளக்கியாச்சு. அதன் அடிப்படையில் செங்கோட்டையன்னு நின்றார். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எல்லாத்தையும் எப்படி பண்ணிடலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒன்றா நிற்கக்கூடிய சமயத்தில் மற்றபடி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம் அப்படின்னு எடப்பாடிட்ட போய் சொன்னார். கேட்கல. அப்புறம் அதிரடி நடவடிக்கையாக நான் எடுப்பேன், ஐந்தாம் தேதி மனம் திறப்பேன் அப்படின்னாரு. மனசை திறந்தார். என்ன திறந்தார்? ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஒன்றா சேரணும். மற்றபடி இதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் தான் பொதுச் செயலாளர், அவர் செய்யணும். டிடிவி, ஓபிஎஸ், தினகரன், என்ன எடப்பாடி, மற்ற சோர்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடையலாம். ஆமாம், இது எடப்பாடிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ். மற்றபடி இதை அவர் செயல்படுத்தவில்லை என்றால் அதை நான் செயல்படுத்துவேன். என்னுடைய கருத்தில் உள்ளவர்கள் ஏகப்பட்ட பேர் அதிமுக இருக்கிறாங்க. எல்லாம் ஒன்றா சேரணுங்க, ஒன்றா சேரணும்னு சொல்லிக்கிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களையெல்லாம் நானும் ஒன்று கூட்டி அவர்களோடு நானும் சேர்ந்து டோட்டலாக மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையின் வெளிப்பாடாக அதிமுக கோஷ்டி பிரிந்திருக்காங்க, அத்தனை பேர் நான் ஒன்று சேர்ப்பேன். ஆமாம், எடப்பாடி நீங்கள் ஒன்று சேருங்க, இல்லையா நான் ஒன்று சேர்ப்பேன், உங்களுக்கு பத்து நாள் கெடு அப்படின்னு போட்டு சொல்லியிருந்தார். இன்றைக்கி அந்த பத்து நாள் கெடுவும் போச்சு, கண்டுகொள்ளவில்லை. மாறாக வந்து செங்கோட்டையன் பத்து நாளுக்குள்ளேயே செங்கோட்டையனும் அது கூட சேர்ந்த ஒரு பதிமூணு பதினஞ்சு பேர்த்தையும் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து கோபி மாவட்டத்தில் சில பொறுப்பாளர் எல்லாம் சுத்தமாக டிஸ்மிஸ். எந்த கேள்வியும் கிடையாது, எந்த கேள்வியும் கிடையாது. பல கட்சிகளை பார்த்தா அப்படின்னா எதற்காக ஏன் இவ்வாறு செய்து இப்படி விளக்கம் கேட்பாங்க, விளக்கம் கேட்டு பரிசீலிப்பாங்க, அப்புறம் சட்ட வல்ல வல்லுநர்களை வச்சு ஆராய்வாங்க, அப்புறம் ஒரு பதில் கேட்பாங்க, அப்புறம் அவங்களும் பதில் சொல்லுவாங்க, அப்புறம் தான் டிஸ்மிஸா இல்லை இடைநீக்கமாக சஸ்பென்ஸா அப்படிங்கிறதுலாம் தெரியும். எடப்பாடியை பொறுத்தவரை எல்லாமே டைரக்ட் தான். ஏன்னா நான் தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், நான் தான், யாரும் அசைக்க முடியாது. அது எவ்வளோ பெரிய ஆள், மீண்டும் ஜெயலலிதா அம்மையாரே எழுந்து வந்தாலும் சரி, எம்ஜிஆரே வந்தாலும் சரி, அதெல்லாம் ஒன்று, நான் தான் பொதுச் செயலாளர், அவ்வளோதான். எம்ஜிஆரே வந்தாலும் அவர் தான் தலைவர். ஆமாம், ஜெயலலிதா அம்மையார் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், மற்றபடி நான் தான் பொதுச் செயலாளர், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு ஸ்ட்ராங்காக அவருடைய கருத்து. அதை சிதைக்கும் வண்ணமா அல்லது வந்து அதை இன்னும் மேம்படுத்தும் வண்ணமா அப்படிங்கிறது செங்கோட்டையன் மற்ற சோர்ஸ் எல்லாத்துக்கும் தான் தெரியும். அவர் அதை செஞ்சார். பத்து நாள் கெடு கொடுத்து எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து அதை எதுவுமே கேட்குற மாதிரி எடப்பாடி தெரிய டிஸ்மிஸ் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து டிடிவி போன்று ஓபிஎஸ்ஐ போன்று சசிகலாவை போன்று செங்கோட்டையும் தனித்து விடப்பட்டு விட்டார். அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அஞ்சாம் தேதி பரபரப்பாக இருந்தது கோபி குன்னம்பாளையத்தில். அவன் என்ன சொல்வாரோ, என்ன ஆக போகிறோ, தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரா, அப்படி இப்படி என்னென்னமோ சொ நாங்களே சொன்னோம். தனி கட்சியில் ஆரம்பிக்க மாட்டார், கரெக்டாக சொன்னோம். அதே மாதிரி அவர் தனி கட்சியும் ஆரம்பிக்கவில்லை. மானாக நான் அதிமுக தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆமாம், என்னை யாரும் அசைக்க முடியாதுன்னு சொல்லி செங்கோட்டையன் சொன்னார். அப்புறம் எடப்பாடி அதை அசைத்து பார்த்தார். இப்போ என்ன பண்ண போறார் அப்படிங்கிறது செங்கோட்டையன் சம்பந்தப்பட்டவை எந்த ஒரு தகவலுமே கிடையாது. அப்புறம் பாஜகவை தகவல் சொல்றதுக்கு புறப்பட்டு போனார். கேட்டதுக்கு நான் ஹரித்துவார் ராமர் கோயில் போகிறேன்னு சொன்னார். அப்புறம் அமித்ஷா போகிற வழியில் அமித்ஷாட்டேருந்து ஒரு ஃபோன் கால் வந்து இறங்கி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி அமித்ஷாட்ட போய் எல்லாத்தையும் பார்த்தாரு. சரி, அப்புறம் திரும்பி ராமர் கோயில் போக வேண்டியதானே, திருப்பி எதுக்கு சென்னை வரணும், கோபி கோவை எதுக்கு வரணும், கோபி செட்டிப்பாளையத்துக்கு எதற்கு வரணும், அப்படியே ராமர் கோயில் போக வேண்டியதானே, போகல, திருப்பி வந்துட்டார். இந்த மாதிரிலாம் பல விதமான ஒரு தகவல்கள், மற்றபடி இந்த மாதிரி செயல்பாடுகள் அப்படிங்கிற சமயத்தில் செங்கோட்டையன் நிலைப்பாடு எப்படி வரும் காலங்கள் இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இருந்தாலும் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பொதுச் செயலாளர். பிரிந்து கிடப்பவர்கள் தங்களுக்கு விருப்பத்தின் அடிப்படையில் ஓட்டு போட்டுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இதன் அடிப்படையில் அதிமுக பாஜக கூட்டணி, மற்றபடி பாமக வருமாங்கிறது தெரியல. தேமுதிக கட்டாயம் வராது, அதில் மாற்று கருத்தே இல்லை. அவ்வளோதான். சின்ன கூட்டணியை வச்சு மற்றபடி அதிமுகவுடைய ஒரு தலைமையில் பாஜக இயங்கி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பாங்க. மற்றபடி பிரிந்து கிடக்கக்கூடியவங்களுடைய ஒரு ஓட்டு அற்புதமாக இருக்குது. ஒன்று சேர்த்தா திமுக வர முடியாது, அதில் மாற்று கருத்தே இல்லை. உதயநிதி ஸ்டாலின் கூட ஒரு மேடையில் சொல்லிட்டார், நாம் எடப்பாடி எந்த அளவுக்கு பிரிஞ்சு கிடக்கிறாரோ, ஒன்று சேராமல் இருக்கிறா, அது வரைக்கும் திமுக தான் வரும், திமுகவுக்கு நல்ல நேரம் தான், எந்த பிரச்சனையும் சொன்னார். நான் கூட வீடியோ போட்டேன், எப்பா அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, என்ன அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, திடீர்னு உஷாராயிட்டார் இவங்க எடப்பாடி. எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலும் திமுக கடைசி வரைக்கும் வரவே முடியாது. ஏன்னா அந்த மாதிரி தான் இன்னைக்கு எம்ஜிஆர் உயிரோடு இருந்தால் எம்ஜிஆர் தான் முதலமைச்சர், அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த மாதிரி தமிழ் மக்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் உதயநிதி ஸ்டாலின் ஒரு வார்த்தையை விட்டார். ஆமாம், மற்றபடி வந்து அதையெல்லாம் செவிசாய்க்கல, அவ்வளோதான், நான் தான் ஜெயா, நான் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி இருந்துட்டு இருக்கார். அதை எதிர்த்து போராடிய பல பேர் வந்து துண்டு துண்டாக சிதைந்து விட்டார்கள். அதுக்கு தகுந்த மாதிரி எடப்பாடி ஜெயிக்கவும் இல்லையே. பத்து தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரியா, பதினோரு தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரியா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பன்னிரெண்டாம் தோல்வி பன்னிரெ பழனிசாமி அப்படின்னு தெரியல. ஜெயிச்சிருந்தா எடப்பாடி பரவாயில்ல பாஞ்சுப்படி எல்லாரும் டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் இணைஞ்சிருப்பாங்க. ஜெயிக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெயிக்க முடியாது, அது எடப்பாடிக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கடைசி வரை நான் தான் பொதுச் செயலாளர் அதிமுக. அப்போ கடைசி வரைக்கும் இருந்துட்டு போயிட வேண்டியதான். கடைசி வரை திமுக அசைக்க முடியாது. செங்கோட்டையன் போன்றவர்கள் என்ன சொன்னாலும் சரி, ஆமாம், அவர் நிலைப்பாடு அவ்வளோதான். மற்றபடி வந்து எப்பட்ட எப்படிப்பட்ட விஷயங்களுக்கும் அசைந்து கொடுப்பதாக எடப்பாடி தெரியவில்லை. அதையெல்லாம் விட என்ன ஒன்று சேர்த்தாலுமே சரி, கடைசி வரைக்கும் அவர் சந்தேக கண்ணோடு தான் இருப்பார். ஆமாம், பிறரை சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும் என்பதை வந்து வரும் காலங்கள் சொல்லும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.